விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியான கலக்கப்போவது யாரு மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமடைந்தவர் பாலா. பாலா கடந்த சில ஆண்டுகளாகவே பொருளாதாரத்தில் நலிவடைந்த மக்களுக்கு தொடர்ந்து பல உதவிகளை செய்து வருகிறார். இவரது உதவும் மனப்பான்மையை உணர்ந்த பலரும் பாலாவுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இதனை பாலாவே பல மேடைகளில் தெரிவித்துள்ளார். இப்படி இருக்கையில் இவர் மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு ஜூஸ் கடை வைத்து கொடுத்துள்ளது பலருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. KPY பாலாவின் டைமிங் காமெடி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. தனக்குள் நடனம், நகைச்சுவை, நடிப்பு என பல திறமைகளை கொண்டுள்ளார் என்பதை பல மேடைகளில் வெளிக்காட்டியுள்ளார் KPY பாலா. இவரிடத்தில் இயல்பாகவே ஏழைகளுக்கு உதவும் மனப்பான்மை இருப்பதால் KPY பாலாவிடம் சென்று உதவி கேட்டால் அது எப்படியாவது நடந்துவிடும் என்ற நம்பிக்கையில் அவரை நாடும் மக்கள் பல்லாயிரக்கணக்கில் உள்ளார்கள். KPY பாலாவும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொடுக்கிறார். இது தொடர்பான வீடியோக்களும் இணையத்தில் அவ்வப்போது பரவி வருகிறது. இந்நிலையில் பாலா தற்போது மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு ஜூஸ் கடை வைத்து கொடுத்துள்ளார். இது தொடர்பாக இணையத்தில் வேகமாக பரவி வரும் வீடியோவில் மாற்றுத்திறனாளியின் வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்தினரை சந்தித்து நலம் விசாரிக்கிறார். அதன் பின்னர் அவர்களின் குழந்தையை வாங்கி கொஞ்சுகிறார். அதன் பின்னர் மாற்றுத்திறனாளியுடன் அவருக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட கடைக்கு செல்கிறார். அங்கு சென்று அவர்கள் இருவரும் ஜூஸ் தயாரிக்கும் இயந்திரத்தின் மீது இருந்த துணியை அகற்றுகிறார்கள். அதன் பின்னர் கடைக்கு முன் தேங்காய் உடைக்கிறார் பாலா. இந்த வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. பலரும் பாலாவை பாராட்டி வருகிறார்கள். நிஜ வாழ்க்கையில் கதாநாயகனாக இருக்கும் KPY பாலா எப்போது சினிமாவில் கதாநாயகனாக நடிப்பார் என்ற கேள்வியை பலரும் கேட்டு வந்தார்கள். ஆனாலும் பாலா தனக்கு கிடைத்த பல இணை கதாபாத்திரங்களில் நடித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியான நிலையில் கடந்த மாதத்தில் பாலா கதாநாயகனாக நடிக்க உள்ள படம் குறித்து அவரே அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். இன்ஸ்டாகிராமில் அவர் வெளியிட்டிருந்த பதிவில், நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளுக்கும் எனது நீண்ட நாள் கனவு விரைவில் நிறைவேற உள்ளது. நான் முதன் முதலாக ஒரு படத்தில் கதாநாயகனாக நடிக்க உள்ளேன். நீங்க இல்லாம நான் இல்லை. படத்தின் இயக்குனர் ஷெரீப், உடன் நடிக்கும் நமிதா கிருஷ்ணமூர்த்தி, இசையமைப்பாளர்கள் மெர்வின் மற்றும் விவேக், தயாரிப்பு நிறுவனமான ஆதி மூலம் புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்திற்கும் நன்றிகள் என பதிவிட்டுள்ளார். இவரது இந்த இன்ஸ்டாகிராம் பதிவில் பலரும் வாழ்த்து தெரிவித்து கமெண்ட் பதிவிட்டு வருகிறார்கள். மேலும் படத்தின் பெயர் என்னவும் கேட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.